காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3, காந்தர்வ வேதம் பிரிவு, பகுதி 250, உபயோகமில்லாததன் உபயோகம். அர்த்தசாஸ்திரம் இருக்கிறது. அது சமூகத்தில் நாம் இருக்க வேண்டிய ஸ்தானத்தையும் பழக வேண்டிய முறைகளையும் தெரிவித்து டெய்லி லைஃபுக்கு உபகாரம் செய்கிறது. வயிற்றை கழுவிக்கொள்ள வழிகாட்டுவதும் அதுதான். கிருஷி சாஸ்திரம் என்பதாக உழவு தொழிலை சொல்லும் ஒன்று இருக்கிறது. பாகசாஸ்திரம் என்று சமையற்கலையை சொல்லிக் கொடுக்கவும் ஒரு சாஸ்திரம் இருக்கிறது. இவற்றால் நம் வயிறு நிரம்புகிறது. பகையை தீர்த்து கொள்ள யுத்த சாஸ்திரமான தனுர்வேதம் இருக்கிறது. சரீரத்துக்கு வரும் கஷ்டத்தை நிவர்த்தி செய்து கொள்ள ஆயுர்வேதம் உபகரிக்கிறது. இப்படியெல்லாம் வயிற்றுக்கும் உபயோகமில்லாமல் பகை, கஷ்டம் முதலியவற்றை நிவர்த்தி செய்து கொள்ளவும் பிரயோஜனப்படாமல் இருக்கிற ஒரு சாஸ்திரம்தான் இப்போது சப்ஜெக்டாக எடுத்துக்கொண்டிருக்கிற காந்தர்வ வேதம். நன்றாய் இருக்கிறதல்லவா இன்ட்ரடக்ஷன்? ஒரு யூட்டிலிட்டியும் இல்லாத ஒன்றைத்தான் விஷயமாய் எடுத்துக்கொண்டிருக்கிறேன் என்று நான் சொல்லிவிட்டு உங்கள் ரியாக்ஷனுக்காகத்தான் கொஞ்ச நேரம் பேசாமல் உட்கார்ந்திருந்தேன். இப்படி நான் சொன்னவிட்டும் இந்த மாதிரி உதவாக்கரை சமாச்சாரத்தை சொல்லவா உங்கள் பொழுதை வீணாக்குகிறீர்கள்? இதற்கு நாங்களும் எங்கள் டயத்தை வேஸ்ட் செய்து கொண்டு உட்கார்ந்து கேட்டுக்கொண்டு இருக்கணுமா என்று உங்களில் யாரும் கேட்கவில்லை, எழுந்திருந்து போகவும் இல்லை. ரொம்பவும் ஆர்வத்தோடு அப்படிப்பட்ட யூஸ்லெஸ் சமாச்சாரம் என்னதான் தெரிந்து கொள்ளலாமே என்று நீங்கள் உட்கார்ந்திருப்பது உங்கள் முகத்திலிருந்தே தெரிகிறது. யூஸ்லெஸ்ஸான ஒன்றுக்கும் ஒரு சாஸ்திரம், அதை பற்றி சொல்லப் போகிறார் என்பதாலேயே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பொழுது போகும் என்று ஆவலாய் உட்கார்ந்திருக்கிறீர்கள். என்னை கேள்வி கேட்டோ எழுந்திருந்து போயோ உங்களுடைய உண்மையான ரியாக்ஷனை காட்டினால் அது மரியாதை குறைச்சலாகுமே என்பதற்காக நீங்கள் உட்கார்ந்திருக்கவில்லை என்று நன்றாக தெரிகிறது. அப்போது பல்லை கடித்துக்கொண்டு வேண்டா வெறுப்பாய் உட்கார்ந்திருப்பீர்கள். இப்போதோ உங்கள் முகத்திலேயே கியூரியாசிட்டி எழுதி ஒட்டியிருக்கிறது. இதிலேயே தான் காந்தர்வ வேதம் என்ற யூட்டிலிட்டி இல்லாத விஷயம் எப்படி ஒரு சாஸ்திரமாக உபவேதம் என்ற பெத்த பெயர் இருக்கப்பட்டதாக ஏற்பட முடியும் என்பதற்கு ஆன்சர் இருக்கிறது. யூட்டிலிட்டி என்பதாக நடைமுறை வாழ்க்கையில் பிரயோஜனம் உள்ளதாக இல்லாமல் இருப்பதற்கும் மனுஷனை கவர்கிற ஏதோ ஒன்று இருப்பது, இது உபயோகமில்லாத சப்ஜெக்ட் என்று நான் சொன்ன பிற்பாடும் நீங்கள் இதில் ஆர்வம் காட்டுவதிலிருந்தே ப்ரூவ் ஆகிறது. இதை பற்றி கேட்பதால் உங்களுக்கு பசி ரொம்ப போகிறதில்லை, ரூபாய் வரப்போகிறதில்லை, பகையோ வியாதியோ தீரப்போகிறதில்லை. ஆனாலும் சுவாரஸ்யமாக பொழுது போகும் என்பதற்காக உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இதிலிருந்து யூட்டிலிட்டி இல்லாததிலிருந்தும் மனுஷனின் அறிவும் மனசும் எதையோ ஒன்றை பெற்று ஒரு நிறைவை, சந்தோஷத்தை அடைய முடியும் என்று தெரிகிறது. பிரத்யட்சமாக இதோ இத்தனை பேர் இந்த ராத்திரி வேளையில் எத்தனையோ காரியத்தை விட்டுவிட்டு இதை பற்றி அறிகிறதற்காக உட்கார்ந்திருப்பதில் நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். இரண்டாவது இன்னொன்று தெரிவது, சுவாரஸ்யமான பொழுதுபோக்கு மனுஷனுக்கு அவசியமாக அத்தியாவசியமாக இருக்கிறதென்ற உண்மை.
இது பணத்தை கொடுக்க வேண்டாம், வயிற்றை ரொப்ப வேண்டாம், பொழுது போக உபயோகமாகிறதோ இல்லையோ அது போதும் என்ற எண்ணம் ஏற்படுவது இதனால்தான். இப்படி பொழுதுபோக்காக மனசுக்கு ஒரு நிறைவையும் உற்சாகத்தையும் தருவதாக உள்ள சங்கீதத்தை தான் காந்தர்வ வேதம் என்று பெயர் கொடுத்து தந்திருக்கிறார்கள்.